Welcome to Pattikattu Payapulla. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம ஈஸியான முறையில் தண்ணி எப்படி தண்ணி பாய்ச்சும் போதேவும் மருந்தை கலக்கி தண்ணி பாய்ச்சலாம் அப்படின்றதுக்காக ஒரு ஈஸியான மெத்தடை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்பவே எளிமையான முறைன்னே சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து தண்ணி பாய்ச்சறதுன்றது அந்த மருந்தை அந்த தோலில் நம்ம கேனை சுமந்துட்டு அதை அடிக்கணும், அதுக்கான பேட்டரி ஸ்பேர் நிறையவே இருந்தாலும் இது வந்து நம்மகிட்ட எந்த விதமே தேவையில்லை. நம்மகிட்ட இருக்கிற சின்ன சின்ன பொருட்களே போதும். அதை வச்சு நாங்கள் பண்ணி நம்ம நம்ம எனக்கு இந்த இந்த பக்கம் தெரிகிற ஜமைங்களுக்கு தெரியல, இந்த ஜமைங்களுக்கு நாங்கள் ஆல்ரெடி வந்து பயிர் பண்ணியிருக்கோம். சரி, ஆல்ரெடி வந்து தண்ணியை பாய்ச்சி மருந்தை கலக்கி அனுப்பிச்சிருக்கோம். நல்ல மெத்தடில் நல்லா வேலை செய்யுது. இப்போ அந்த பதிவை நான் உங்களுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்ற பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல முதல்ல நடப்பட்ட ஜம்மங்கி இப்போ இதுக்கு தான் தண்ணி பாஞ்சிட்ருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த மருந்தை தெளிக்கிறதுக்கு புதுசாக ஒரு நம்ம ஒரு கேன், ஈஸியான கேன் நம்ம செய்வோம் அப்படின்றத சொல்லியிருந்தேன். ரொம்ப சிம்பிளான மெத்தட் அதுதான். இதோ இந்த இடத்துல நம்ம சொன்னோம், ஆல்ரெடி நம்ம உள்ளேருந்து லைன் எடுக்க லேட்டர் லேட்டர் லைன் இருக்குல்ல, அதே மாதிரி தான் இங்கே ஹோல் போட்டு அதுக்கு வேண்டிய அந்த ரப்பர், அந்த பஞ்ச் பண்ணுற இது அதெல்லாம் மாட்டி அதுலேருந்து ஒரு நல்லி மாதிரி எடுத்து விட்டுருக்கோம். இதை வந்து நம்ம பிடிங்கிக்கலாம். இதே மாதிரி இதை வந்து அவுட்லைன் மஸ்ட் வந்து இந்த இது ஏன் ரெண்டு ரெண்டு லைன் தேவையில்லை, பட் நான் ரெண்டு லைன் ஏன் போட்டிருக்கேன்ற உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ரெண்டு லைன் ரெண்டு ரெண்டு லைன் போட்டிருக்கேன். சாரி, ரெண்டு லைன் இந்த இடத்துல ரொம்ப அவசியம். ஏன் அப்படின்னா இதில் தான் தண்ணி வந்து வரும். மோட்டரில் வந்து இங்கே வந்து முட்டி நின்றுக்கிறோம். இங்கே வந்து நின்றுக்கிட்டு இதுக்கப்புறம் இந்த பால் வால் நம்ம ஓப்பன் பண்ணால் தான் தண்ணி போகும். ஸோ இப்படி இருந்து வரக்கூடிய தண்ணி வேகம் அதிகமாக இருந்தனால இந்த வழியாக தண்ணி வந்து வேகமாக வரும். இதில் தண்ணி இப்படி இறங்கி போகும்போது அதோட ப்ரெஷர் வந்து அந்த நோக்கி தான் பயணமாமே தவிர இதில் வந்து தண்ணியோட அளவு கம்மியாகும். இதோட காற்று உள்ளே இழுக்குமே தவிர வெளியே தள்ளாது. ஸோ இது மருந்து கொடுக்குறதுக்கு, இது நம்ம தண்ணி எடுக்கிறதுக்கு. இப்போ கேனில் வந்து இந்த கேன், இதுதான் கேன் பார்த்தீங்கன்னா, இந்த கேன்லேயும் இந்த மாதிரி ஒரு ஓட்டை ஹோல் போட்டு வச்சிட்டோம். மேலே வந்து காற்றோட்டத்துக்காக ஒரு ஓட்டை போட்டிருக்கு. தேவைன்னா போட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் காற்றோட்டத்தான் போட்டிருக்கோம். மேலே ஒரு ஓட்டை போட்டு இந்த மாதிரி இதே மாதிரி சேம் அதே மாதிரி கீழே. இப்போ வந்து இதில் உள்ள எம்டி can தான், உள்ளே வந்து எந்த மருந்து நான் கலக்கலை. இப்போ இப்படி வச்சுருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு காட்டுறேன். இந்த லைனை தான் மாட்டிட்டு இதில் இருந்து நம்ம வந்து இப்போ மோட்ரு ஓடிட்டுருக்கு, உள்ளே தண்ணி போயிட்டுருக்கு. இந்த கேனுக்குள்ளே இப்படி நம்ம வேண்டிய மருந்து என்னென்ன கலக்கணும் அப்படின்ற கலக்கணும். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி வந்து இதில் பவஸ்டின் வச்சு செக் பண்ணணும். பவஸ்டின்றது வேர்புழுன்ற எல்லா செடிக்குமே அறுத்த அடை வேர்புழுன்ற எல்லா செடிக்குமே அடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நோய். இந்த சல்லி வேர்களை பூரா தாக்கி செடிகளை முளைக்க விடாமல் பண்ணும். இந்த பக்கத்துக்கு வந்து அதிகமாக வேர்ப்புழு அடித்து செடியெல்லாம் முதல் செடியை பாருங்கள் எப்படி இருக்கும், வேர்ப்புழு அடித்து காய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த வேர்ப்புழு அடிக்கா அடிக்காமல் இருக்குன்னா பவஸ்டின் அப்படின்றக்கூடிய ஒரு மருந்தை வாங்கி இதை மிக்ஸ் பண்ணி அனுப்புகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்கக்கூடிய இயற்கை உரமாக இருக்கலாம், செயற்கை உரமாக எதுவாக இருந்தாலும் நம்ம அடிக்கக்கூடிய கேனோட அளவில் இந்த கேன் எவ்வளோ அளவு அப்படின்ற கணக்கு வச்சு இதை கலந்து இப்போ கேனில் தண்ணி ஏறிட்டு இருக்கு. உள்ளே இப்போ உள்ளே வந்து நமக்கு வேண்டிய உரத்தை பூரா போட்டாச்சு அப்படின்னு போட்ட மாதிரி போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ இதிலிருந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுதான் தண்ணி வரலைன்னு இங்கே போய் மோட்ரு பண்ணி முட்டும். இது திறந்தால் தான் தண்ணி அங்கே போகும். ஸோ இதில் இன்னர் இது உள்ளே வரும்போது இதில் தண்ணியோட வேகம் அதிகமாக இருந்தாலும் இது வழியாக எடுத்துக்கலாம். இது அவுட்ரு இது இறங்கி போகும்போது இதில் வேகம் வந்து கிடைக்காது. ஸோ இப்போ வந்து தண்ணி எடுத்துகிட்டு இருக்கு. ஓகே, ஒரு அளவு நமக்கு வந்து தண்ணி வந்துருச்சு, போதும். இப்போ இந்த தண்ணி வந்து பார்த்துக்கோங்க, கேனில் தண்ணி இருக்குது. இருங்க, அது உள்ளே காட்டிடுவோம். பார்த்தீங்களா, கேனில் வந்து இப்போ தண்ணி இருக்குது. தண்ணி அந்த பக்கம் ஓடி கேனுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து மருந்து இப்போ இந்த தண்ணி எப்படி வேலை, இந்த கேன் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்கள். கேனுக்கு வந்துட்டுருக்கு. இப்போ இந்த இடத்த வந்து நம்ம கட் பண்ணுறோம். ஏன்னா இது தான் தண்ணி உள்ளே போய்ட்டுருக்கு. இதை எடுத்துகிட்டு இதில் வந்து இதில் ஃபிட் பண்ணணும். இதில் ஃபிட் பண்ணணும். இதில் ஃபிட் பண்ணாதான் தண்ணி வந்து உள்ளே இழுக்கும். பார்த்தீங்களா, இப்போ தண்ணி வந்து உள்ளே போகும். இந்த இடத்த வந்து நல்லா அடைக்கலை. ஸோ நல்லா அடைச்சாச்சு. சரியாக மாட்டினா ஒழுகாது. பார்த்தீங்களா, இப்போ தண்ணி இப்போ வந்து இது வழியாக உள்ளே போன தண்ணி இப்போ இது வழியாக வெளியேறிட்டு இருக்கு. ஏன்னா அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து மோட்டர்லேருந்து வர லைனில் ப்ரெஷர் இங்கே வந்து தண்ணி தான் வரும், இங்கே வந்து காற்று வரும். இந்த காற்று சொங்கின்னு உறிஞ்சி உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு பாருங்கள். இப்போ இந்த கேனில் தண்ணி குறையும் பாருங்கள், படிப்படியாக படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இது வந்து நம்ம விவசாயிகளுக்கு வந்து ரொம்பவே பயன்படக்கூடிய இது ஈஸியான ஒரு மெத்தட்னே சொல்லலாம். நம்மளே சொல்லிக்கலாம், ஒன்றுமே கிடையாது. தேவையான இந்த நம்ம ஆல்ரெடி உள்ளேருந்து போடக்கூடிய ரப்பர் லைனு, அந்த டியூப்பு, ஒரு எம் ஒரு ஏதாவது பதினாறு எம்எம் டியூப்பு, அதுக்கு ஒரு நல்லி, இதே மாதிரி இது சேம் மெத்தட் கேனுக்கு மேலே ஒன்று மேலே வந்து காற்று ஓட்டுறதுக்காக ஒன்று வச்சுருக்கோம். காற்று ஓட்டுறதுக்காக மேலே வந்து காற்று ஓட்டுறதுக்காக ஒன்று வச்சுருக்கோம். கீழே ஒன்று சேம். ஃபஸ்ட்டு வந்து இதில் நம்ம உள்ள உரத்தை கலக்கி வச்சுட்டு இதில் மாட்டி தண்ணி தந்தோம்னா உரம் வந்து மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், இதுலேயே பாருங்கள், இருங்க வரேன். உரம் வந்து மிக்ஸ் ஆரம்பிச்சிருக்கும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இப்போ இந்த கேன் நிறைஞ்சிருச்சு. நிறைஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம அடைச்சிட்டு இதை வச்சு இதில் தண்ணி வரும். ஆனால் இதில் வந்து வேகம் இருக்காது. இதில் வர வேகம் இதில் வந்து எப்படி அடைச்சோம்னா ரிவர்ஸ்லேயும் போகும். இதில் வந்து ரிவர்ஸ் எடுக்காது. இதில் கண்டிப்பான முறையில் ரிவர்ஸ் கொடுக்கும். இந்த தண்ணி இதில் கொடுத்து பாருங்கள். இந்த டீப்பை கேனை நிறச்சி வச்சுட்டு எம்டியில் கேனை நிறச்சி இதில் இதில் கொடுத்து பாருங்கள். தண்ணி வந்து உங்களுக்கு ரிவர்ஸ் தண்ணி அப்படியே நிற்குமே தவிர குறையவே குறைய கேன் நிறைஞ்சி வடியுமே தவிர தண்ணி வந்து வெளியே போகாது. இது இதில் போட்டால் மட்டும்தான் தண்ணி ரிவர்ஸில் போகுது. கை பிடிச்சாலும் தெரியும் பாருங்கள், தண்ணி ரிவர்ஸில் போயிட்டுருக்கு. ஸோ இப்படி உள்ளே போய் இதுக்குள்ளே போய் வேண்டி வரம் போகிற அங்கங்கே கலங்கும். நம்ம இந்த மாதிரி டெய்லியும் போகும்போது இப்படி பக்கத்தில் இந்த உயரத்துக்கு ஏதாவது வச்சு வச்சிட்டோம்னா பார்த்தீங்களா கேனில் தண்ணி இப்போ குறையுது. இருந்த வெயிட்டுக்கு இப்போ குறையுது. இன்னும் கொஞ்ச நேரம் கேனே எம்டி ஆயிரும். கேனு விழுந்துருச்சு. இருங்க எடுத்து வைக்கிறேன். இது பார்த்துருப்பீங்க எல்லோரும். நம்ம இந்த மெத்தடை பயன்படுத்தி நம்ம வந்து காய்கறி செ எந்த ப எந்த மரப்பயிர் காய்கறி எந்த வகை செடி கொடிகளாக இருந்தாலும் அதுக்கு நம்ம வேண்டிய உரத்தை வந்து இந்த இந்த டேங்க் மூலமே கொடுக்கலாம். இது ரொம்பவே வந்து எளிமையான முறைன்னு சொல்லலாம். இதுக்கான காஸ்டியூம்ஸ் நம்ம கடையில் போய் கேட்டு வாங்கி இதுக்குன்னு அவங்க செஞ்சே வச்சுருக்காங்க. அதை நம்ம போய் கேட்டோம்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து ரொம்ப இரும்பில் ப்ர ஓவர் ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய மருந்தாக இருக்கும். சரி, ஓவர் ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய கேன்களாக இருக்கும். அது வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் நம்ம செலவழிக்கிறத விட நம்மக்கிட்ட இருக்கிற சாதாரண இந்த டேங்கு, பின்னால் இருக்கிற அந்த சாதாரண குழாய் நல்லி, இதை வச்சு நம்ம வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். திரும்பவும் நம்ம அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே நேரத்தில் இந்த கேனை வைக்கும் போது வந்து நீங்கள் கரெக்டாக டிசிஷன் வைங்க. நானே பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர் கேன் வந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ அதனால் கேன் வைக்கும்போது கரெக்டாக கேன் சாயாத அளவுக்கு கீழே ஸ்டூல் எல்லாமே பேலன்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எல்லோரும் போய் மறக்காமல் ஓட்டு போட்டுருங்க கண்டிப்பாக. ஏன்னா ஓ ஓட்டு போடுறது நம்மளோட கடமை, உரிமை. ஸோ கண்டிப்பாக நூறு சதவீத வாக்கெடுப்பு இருக்கணும். ஸோ எல்லோரும் போய் ஓட்டு போட்டுருங்க. Thank you friends.